நலம் மிகு சிந்தையீர், வணக்கம். ஒரு ஆங்கில புத்தகத்தின் பக்கங்களை புரட்டி கொண்டிருந்த போது ஒரு நல்ல கருத்து சிந்தையை தொட்டது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி. The proper use of the mind of a man will build a brain capable of doing what the mind wants to do என்பது அந்த தொடர். முறையான பயன்பாடு மூளையை அல்லது சிந்தனையை மனம் எதை நினைக்கிறதோ அதை செய்து முடிக்கத்தக்க ஆற்றலுடையதாக மாற்றும் என்பது இந்த தொடர் சொல்லுகிற பொருள். மகாகவி பாரதி கேட்கும் பொழுது விசையுறு பந்தினைப் போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் என்று கேட்பார். மனம் வேண்டியவாறு செயல்படுகின்ற அல்லது செயல்படுத்துகிற ஆற்றல் மிக்க சிந்தனையை, மூளையை நாம் முறையான பயன்பாட்டின் மூலம், தொடர்ச்சியான பயிற்சிகளின் மூலம் உருவாக்க முடியும் என்று இந்த தொடரும் நமக்கு நம்பிக்கை தருகின்றது. முறையாக பயன்படுத்த முடியுமா என்று கேட்டால் அது நம் வசம்தான் இருக்கிறது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.